ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ எல்லோருக்கும் இந்த நாலாயிரம் ரூபாய் கிடைக்குமா அப்படிங்கிற அந்த கொஷின் மார்க் கூட இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பீங்க. யாருக்கெல்லாம் இந்த நான்காயிரம் கிடைக்கும் மத்திய அரசால் அப்படிங்கிற இந்த டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. இதனால் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். வீடியோ ரிலேட்டடான டவுட்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். வாங்க வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன செய்திகள் சொல்ல வரோம் அப்படிங்கிறத முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிரதான் மந்திரி கிஷான் சம்தா யோஜனா என்பது என்ன அப்படிங்கிற கொஷின் மார்க் எல்லாருக்குமே இருக்கும். இது ஒரு உதவித்தொகை, அதாவது பயிர்க்கடன் உதவித்தொகை திட்டமாகும். ஓகேங்களா? ஸோ இந்த பிரதான் மந்திரி கிஷான் சம்சா யோஜனா அப்படிங்கிற அந்த பயிர்க்கடனை பற்றின டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் நம்ம முழுதாக பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கெல்லாம் வந்துட்டு இந்த பயிர்க்கடன் வந்து கிடைக்கும், யார் வந்து எப்படி யூட்டிலைஸ் பண்ணால் இந்த அமௌண்ட்டை கெட் பண்ணலாம் அப்படிங்கிற இந்த டீட்டெயில்ஸை முழுமையாக பார்க்கலாம் வாங்க. ஸோ பிரதான் மந்திரி கிஷான் சம்ஜா யோஜனா என்பது உணவு பதப்படுத்தப்படும் துறையை மேம்படுத்துவதும் மற்றும் வலுவூட்டுவதும் தொடர்பான மத்திய அரசின் திட்டமாகும். இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் பண்ணையிலிருந்து கடை வரை மற்றும் உணவு பதப்படுத்தல் மற்றும் விநியோக சங்கிலியை மேம்படுத்துவதாகும். பயிர்க்கடன் குறிப்பாக மீன்வளத்துறையின் கீழ் சிறு மற்றும் குறு தொழில் நிறுவனங்களுக்கு நிதி வழங்க வழங்க இத்திட்டம் வந்து பயன்பெறுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பயிர்க்கடன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சப்போஸ் ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா நீங்கள் வச்சுருக்கீங்க, இதில் நீங்கள் நெற்பயிர் சாகுபடி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணியிருக்கும் போது உங்களோட அதாவது நீங்கள் போட்டிருக்க தொகை அதில் வந்துட்டு அதிகமாகும், வருகின்ற லாபம் கம்மியாகவும் இருந்தால் கண்டிப்பாக இந்த திட்டத்தின் கீழ் உங்களுக்கு இயர்லி பேமெண்ட்டாக வந்துட்டு இந்த அமௌண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸோ இல்லை சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸோ உங்களுக்கு க்ரெடிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அது எப்படி க்ரெடிட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இருக்கின்ற இந்த நிலங்கள் எவ்வளவு என்கின்ற அந்த டீட்டெயில்ஸை உங்களோட ஆதார் மற்றும் உங்களோட பேன் கார்டில் லிங்க் ஆகிருக்கணும். ஸோ நீங்கள் கரண்ட் அப்டேட்டில் ஆதார் வச்சுருக்கீங்க அப்படின்னா மட்டும்தான் அது லிங்க் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த சிறு மற்றும் குறு தொழில், அதாவது நீங்கள் சின்னதாக ஒரு விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை நீங்கள் ஏதாவது மீன்வளத்துறையில் ஏதாவது பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை சிறு தொழில் அல்லது குறு தொழில் ஏதாவது பண்ணிகிட்ருக்கீங்க, இதற்கு உங்களுக்கு கடன் வந்து அதிகமாக இருக்குது, இல்லை உங்களோட ப்ராஃபிட் ரொம்ப கம்மியாக இருக்குங்கிற பட்சத்தில் இந்த பிரதான் மந்திரி கிசான் சம்சா யோஜனா திட்டத்தின் கீழே நீங்கள் வருடத்திற்கு நான்காயிரம் பெற முடியும் அப்படிங்கிறத அவங்க கிளியராக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிதி உதவி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பயிர்க்கடன், ஓகேங்களா? ம அது மட்டும் இல்லாமல் மீன் பண்ணை, மீன் பிடி மற்றும் மீன் வளத்துடன் தொடர்புடைய தொழில் நிறுவனங்களுக்கு கடன் வசதி கிடைக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த திட்டம் விவசாயிகளை ஆதரிப்பதுடன் உணவு பதப்படுத்தும் துறையை நவீனமயமாக்குவதாகவும் செயல்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாரப்பூர்வமான தகவல்களும் நம்மளுக்கு இது கிடைத்திருக்கு. அதாவது நிறைய பேர் இதில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம அப்டேட்டில் வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிசான் சம்ஜா இந்த திட்டத்தின் கீழே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ஒதுக்கீட்டில் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்மளுக்கு அதிகாரப்பூர்வமான விஷயங்களை அவங்க மேம்பாட்டில் சொல்லியிருக்காங்க. இது வந்து விவசாயிகளுக்கு ஒரு சிறந்த வருமானத்தை வழங்கவும் உதவவும், மேலும் விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பு ஆக்குவதற்கும், குறிப்பாக கிராமப்புறங்களில் மிகப்பெரிய வேலை வாய்ப்புகள் உருவாக்குவதற்கும், விவசாய விளைபொருட்களின் வீணாவதை குறைப்பதற்கும், பதப்படுத்தும் அளவை அதிகரிப்பதற்கும், பதப்படுத்தப்பட்ட உணவுகளின் ஏற்றுமதி அறிப்பதற்கு அதிகரிப்பதற்கும் இந்த ஒரு பெரிய விஷயம் வந்து செயல்பட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்துட்டு விவசாயிகள் வந்து பதப்படுத்தப்படினது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்கள் பதப்படுத்தப்பட முடியாத பொருட்கள் தான் அது. எவ்வளவு சீக்கிரம் வந்துட்டு நம்ம சேல் பண்ணுறோம் அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட அந்த கால வரையறை கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணி எப்படி வந்துட்டு ப்ராஃபிட் பார்க்குறது மார்க் மார்க்கெட்டில் அப்படிங்கிற இந்த திட்டத்தின் கீழே அவங்க எல்லா யோசனைகளுமே சொல்லுவாங்க. சப்போஸ் நீங்கள் அதில் நஷ்டம் அடைஞ்சிருக்கீங்க அப்படின்னாலும் அதற்கான அமௌண்ட்டும் அவங்க கொடுக்க தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த நாட்டில் வந்துட்டு இருபது லட்சம் விவசாயிகள் பயனடைஞ்சிருக்காங்க. இதற்கு மேலேயும் கண்டிப்பாக இதற்கு நிறைய திட்டங்கள் வந்துட்டு மேம்படுத்தப்பட போவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தின் கீழே ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆரம்பித்த இந்த திட்டத்தின் கீழே பார்த்திங்கன்னா இப்போ வரலுமே வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தகவல்கள் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது சம்மந்தமாக எந்த ஒரு இதுவுமே அதாவது நெகட்டிவ்ஸுமே வந்து வரல. ஸோ வந்து விவசாயிகளுக்கு இது மிகவும் பெரிய அளவில் வந்துட்டு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற அப்படிங்கிற தகவலை தான் அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சில பேருக்கு இதை பற்றின அவேர்னஸ் இல்லாதனால அவங்க அமௌண்ட் கெட் பண்ண முடியல. எதனால் கெட் பண்ண முடியலன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் ஆதார் கார்டை நீங்கள் வந்துட்டு அப்டேட் பண்ணணும். இப்போது சாதாரணமாக ஒரு வீடு இல்லை கொஞ்சம் நிலங்கள் வைத்திருந்தாலுமே இப்போ நீங்கள் ஆதார் கார்டோட லிங்க் பண்ணும் போது உங்களோட ஆதார் நம்பர் போட்டாலே உங்களுக்கு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத அந்த ஆதார் எண் மூலியமாகவே இப்போ நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அதை அப்டேட் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு இருக்க நிலங்கள் ஃபஸ்ட்டு அரசால் வந்து கணிக்க முடியாது. கணிக்க முடியாத பட்சத்தில் அமௌண்ட் வந்து உங்களால் எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காப்பீட்டு தொகைகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய காப்பீட்டு தொகைகள், உணவு பயிர்கள், தானியங்கள், திணை மற்றும் பருப்பு வகைகள், எண்ணெய் விதைகள், வருடாந்திர வணிக வருடாந்திர தோட்டக்கலை பயிர்கள், ஸோ இது மாதிரியான விஷயங்கள். ஓகேங்களா? இயற்கை ரீதியான அபயம் அபயம் அதாவது அபாயங்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது இயற்கை ரீதியான அபாயங்கள் என்கிறது என்னதுன்னா, அறுவடைக்கு முன்னாடி ஏதாவது சீற்றங்கள், இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டால் கண்டிப்பாக அதற்குமே அரசு பொறுப்பேற்கும் என்கின்ற சூழலையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அறுவடை செய்யப்பட்ட பயிர்கள் அறுவடை செய்வதிலிருந்து பதினான்கு நாட்கள் இரண்டு வாரங்கள் வரை உலர்த்துவதற்கான வெட்டு மற்றும் பரவல் நிலையை வயல்களில் வைக்கப்பட்டிருக்கும் பொழுது ஆலங்கட்டி மழை, சூறாவளி, புயல் மழை மற்றும் பருவகால மழை தவறுதல் காரணமாக பயிர்களுக்கு ஏதேனும் சேதம் ஏற்பட்டால் தனிநபரின் நிலம் அடிப்படையில் மகசூல் இழப்பை மதிப்பீடு செய்தல் செய்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இயற்கையின் சீற்றம் அப்படிங்கிற அந்த பிரிவின் கீழே உங்களுக்கு வந்துடும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? விவசாயிகளின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்க வகையில் குறைக்கப்படுகிறது. அதாவது சம்பா பயிர்களுக்கு இரண்டு சதவீதம், குறுவை பயிர்களுக்கு ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் மற்றும் வருடாந்திர மற்றும் வணிக பயிர்களுக்கு ஐந்து சதவீதம். ஆலங்கட்டி மழை, வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு போன்ற அபாயங்கள் ஏற்பட்டால் இழப்புகளை தனித்தனியாக மதிப்பிடுவதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? ஸோ நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்க இந்த பிரதான் மந்திரி கிஷான் இதை நீங்கள் யூஸ்ஃபுல்லாக, அதாவது உங்களோட அப்டேட் தான் ரொம்ப முக்கியம். அந்த அப்டேட் இருந்ததுன்னா பேங்க் மூலிமா நீங்கள் எந்த அக்கௌண்ட்டில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ, அதாவது பேங்க்கில் எந்த அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ, சப்போஸ் சிலர் இந்தியனில் வச்சுருக்கலாம், இந்தியன் ஓவர்சீஸில் வச்சுருக்கலாம், இல்லை வந்துட்டு பேங்க் ஆஃப் பரோடாவில் வச்சுருக்கலாம். ஸோ எதெல்லாம் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க்கில் நீங்கள் எல்லாத்தையும் அப்டேட் பண்ணணும். ஆதார் அண்ட் then உங்களோட mobile number, PAN card, ration card எல்லாத்தையும் நீங்கள் லிங்க் பண்ணும் போது உங்களோட இந்த பயிர்க்கடன் இந்த நாலாயிரம் ரூபாய்க்கான அமௌண்ட்டை நீங்கள் கெட் பண்ணிக்கலாம். ஸோ அரசு நிறைய சலுகைகளை கொடுத்திருக்கிறது. இது தெரியாத வண்ணம் இருக்கும் இந்த விவசாயிகளுக்கு கண்டிப்பாக இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸை நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். உங்களோட அதாவது ஒரு ஏக்கர் நிலமோ இரண்டு ஏக்கர் நிலமோ வைத்திருக்கும் விவசாயிகள் கண்டிப்பாக இதை அப்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வருடத்திற்கு நான்காயிரம் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துடும். ஸோ இது இரண்டு அல்லது மூன்று தவணைகளாக அவர்கள் செலுத்தக்கூடும் அப்படிங்கிற அந்த தகவல்களையும் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஸோ வந்து யாருக்கெல்லாம் இது தேவைப்படுகிறதோ அவர்கள் வந்து முதலில் அப்டேட் செய்யவும். ஆதார் எண்ணை, பேன் கார்டு, உங்களோட நிலங்கள் இதில் இருக்கா, அப்டேட் பண்ணியிருக்கீங்களாங்கிறத செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு இந்த திட்டத்தின் கீழ் பயனடையலாம். ஓகேங்களா? ஸோ இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.